பின்னால போய்கொண்டிருக்கின்ற பாடலை பாருங்க. அப்படி பின்னுக்கு போய்கொண்டிருக்கிற பாடலை மட்டும் நீங்க பாருங்க, அது என்ன அதுல வந்து போகுதுன்னு சொல்லி. நான் சில பேரை தேடிக்கொண்டிருக்கிறேன், சில பேரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னென்றால், சரி இவரை பாருங்க.
காப்பி அடிச்சு இருந்தருள்க, எழுந்தருள்க, கண்டருள்க, கேட்டருள்கன்னு சொல்லி அது மொழிபெயர்க்கிறாங்க. ஏன் மொழிபெயர்க்கணும்? உன்கிட்ட இருந்தால் நீ அதை சொல்லலாம் இல்லையா? அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால் இருப்பதை நம்ம வந்து மாற்றுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது.
அவரை பார்க்குற மட்டும் இல்லை, அவர் சொல்கிறத கேட்க வேணும். சரியா? கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்க அடுத்து திருப்பி கேளுங்க. என்னென்றால், இவர் சொன்னது வந்து என்னத்துக்குன்னு சொல்லி கடந்த காலத்தில் காணொளி போட்டு நான் திருமுறையை காவல் காக்க வேண்டியவர்கள், சமயத்தை காவல் காக்க வேண்டியவர்கள் இந்த இப்படி இருக்கிறார்கள். நாங்கள் சிவனை வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம், நாங்கள் வந்து சிவ மடத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு கொஞ்சம் பேர் இருக்கிறோம். இந்த ஆதீனத்தில் கொஞ்சம் அப்பு மேலே இருத்தி வச்சுக்கிறாங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், நேராக சொல்கிறேன், கொஞ்சம் அப்பு மேலே இந்த சிவ மடங்களில் கொஞ்சம் பேரை இருத்தி வச்சு கிடக்கு. இவியல் அப்பப்போ கதைப்பினம் என்னென்றால், சிலதுக்கு கதைக்க மாட்டேன், பயம். சரிதானே? இவைக்கு பயம், பயத்தில் சிலதுக்கு கதைக்க மாட்டோம், சிலதுக்கு தான் கதைப்பினம். கதைக்கிறேன்னா சில பேருக்கு புரியாது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பேசுவார், இவர் வந்து பேச மாட்டார், சில விடயத்துக்கு பேச மாட்டார், வாயை பொத்தி கொண்டு இருப்பினம். சரியா? இவர் மட்டும் இல்லை, இவரை போல பல பேர் இருக்கணும். இவியல் வந்து தமிழை காக்கிறன், திருமுறைகளை காக்கிறேன்னு சொல்லி போட்டு அப்பப்ப பேசுவினம். இதுக்கு எதிராக தான் இருக்கும் சிலது. இதை நீங்கள் அப்படி சொல்லுவீங்க, நாங்கள் அப்படி சொல்லுவோம்னு சொல்லி, நாங்கள் நீங்கன்னு சொல்லி பிரித்து காட்டினார் இவர். இந்த காணொலியிலே பார்த்துருப்பீங்க, முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த காணொலிகளை. நான் என்ன கேட்கிறேன்டா, திருமுறையே மாற்றி பாடுறாங்க மகாபெரியவான்னு சொல்லி ஒரு ஒரு அப்புக்கு தண்டை உயிரையே காப்பாற்றாமல் அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டார். அப்படிப்பட்டவர் வந்து தென்னாட்டில் இருக்கிறார், தென்னாட்டில் இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார்னு சிவனுடைய திருமுறையை அப்படியே இவருக்கு மாற்றி நீங்கள் படிக்கிறத எத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? நான் சைவம், நான் சைவம், நான் சைவக்காரன், நான் சைவக்காரன் சொல்லி வாய்க்கு வாய் சொல்லி கொண்டிருக்கிறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? நான் கேட்குறேன், இந்த சிவனுடைய பாடலை மகாபெரியவான்ற இந்த அப்புக்கு நீங்கள் பாடுவதை வந்து பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களே, நீங்கள் எல்லாம் சைவ சமயத்தில் என்னத்துக்கு பெரியாக்கள்னு சொல்லி இருக்கிறீங்க? உங்களுக்கு உண்மையாக நான் சொல்றேன், நீங்கள் குறை நினைக்க உங்களுக்கு வேட்டி தேவையில்லை. இந்த ஆதீனம் சிவமடம்னு சொல்லி கொண்டிருக்கிற நீங்க எல்லாம் வேட்டியை உறிஞ்சி போட்டு கோமணத்தை உறிஞ்சி போட்டு உடுப்பில்லாம போங்க. ஏன்னா உங்களுக்கு மானம் வெக்கம் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு அதுக்கு இதுக்கான தகுதியே இல்லை. நீங்கள் எல்லாம் என்னத்துக்கு இருக்கிறீங்க?
சமயம் மாத்துறான், மதம் மாத்துறான், அது மாத்துறான், இது மாத்துறான்னு சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க, பேசி கொண்டிருக்கிறீங்க. அப்ப அப்படி பேசி கொண்டிருக்கிற உங்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு இதெல்லாமே பார்க்க மாட்டீங்கன்னா என்னத்துக்குடாப்பா நீங்க எல்லாம் இருக்கிறீங்க? ஏன் இருக்கிறீங்க நீங்கள்? நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க? நீங்கள் ஆதீனத்துக்கு தலைவன், ஜீவமடத்துக்கு தலைவன் சொல்லி போட்டு என்னத்துக்கு இருக்கிறீங்க நீங்கள்? என்னத்துக்கு எங்களுக்கு? உங்களை மாதிரியான ஆட்கள் என்னத்துக்கு? இதுகளை கூடி தட்டு கேட்கறதுக்கு வக்கில்லாத உங்களை வச்சு நாங்க என்ன செய்ய போறோம்? எங்களுடைய சமயத்துல என்ன செய்ய போறோம்? கொஞ்சமாவது சிந்திங்கோ, மக்கள் சிந்திங்கோ. இந்த ஆதீனம் அது இதுன்னு சொல்லி போட்டு இந்த பட்டை மரத்துல பகல் குருடு மாதிரி ஏறி போவாங்க தெரியுமா? கொஞ்சம் பேர் இந்த பட்டை மரத்துல பகல் குருடு போற மாதிரி ஏறி இருப்பினம். அவையில வந்து பல்லக்கில் காவி கொண்டு போகணும். உங்களை பல்லக்கில் காவுறவனுக்கு வந்து கடவுளே அவனுக்கு என்ன ஒரு அறிவில்லையோ தெரியாது. உங்களை எல்லாம் என்னத்துக்கு காவுவான்? உங்களை எல்லாம் என்னத்துக்கு தூக்கி தலையில வைப்பான்? நீங்கள் என்னத்துக்கு இருக்கிறீர்கள்? இப்படி ஒருவன் வந்து நீதி தவறி இப்படி பாட்டு பாடுறதை கேட்கல. நீங்கள் சும்மா வந்து நின்று முத்திரையை மாத்தி பாடுறதை வந்து கேட்கல. பாருங்க, தருமையாதீன அப்பு வந்து முத்திரையை மாத்துறது அதை என்னடா அப்படி கேட்பீங்க? இப்ப இங்க அவற்றை வாய் எங்க போயிட்டுது? அவற்றை வாய் எங்க போயிட்டுது நான் கேட்கிறேன். நீங்க இந்த காணொலியை பார்க்கிற ஆட்கள், இந்த ஆதீனம் என்று சொல்ற ஆட்கள், இந்த ஆதீனம்ன்றதுக்கு வால் பிடிக்கிறார்கள், இவங்களுக்கு இந்த காணொலியை, சரிதானே, இந்த காணொலியை அனுப்புங்கோ. அப்படி என்னுடைய இந்த காணொலியை அனுப்பாட்டியும் அந்த பாடலை மாத்தி பாடுறாங்களோ, அந்த பாட்டு போற பாட்டை போற காணொலியை மாத்தி பாடுறவன் மகாபெரியவாக்கு நீ பாடிட்டு போ, நீ ஆடிட்டு போ, என்ன வேணும் வேண்டாலும் செய். நீ அந்த பாட்டு எடுத்து ஏனப்பா இதுக்குள்ள பாடுற? நீ சிவனுக்குரிய பாட்டையப்பா எடுத்து நீங்கள் ஏன் பாடுறீர்கள்? நீங்கள் பாடுங்கோ, நீங்கள் வேறு ஏதாவது பாடுங்கோ, மேளம் அடியுங்கோ, தாளம் போடுங்கோ, நீங்க என்ன வேணுமென்றாலும் செய்து எப்படி போட்டாலும் போங்க. மகாபெரியவாண்டா என்ன, மகாசிரியவாண்டா என்ன, அவன் கூத்துவலை கதைக்க போனால் அது பெரிய காணொலி அப்படியே பதியலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இல்லை இந்த காணொலியுடைய நோக்கம். இந்த மகாபெரியவான்ற அப்புக்கு சிவனுடைய திருமுறையை மாற்றி பாடுவது சரியா? இதை பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உங்களுக்கு ஏன் வேட்டி, உங்களுக்கு ஏன் கச்சை, எல்லாத்தையும் கலட்டி போட்டு இறங்குங்க இந்த ஆதீனம் என்று சொல்லி போட்டு இருக்கிறார்கள். நீங்களே என்னப்பா இருக்கிறீங்க? நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க? உங்களால என்ன பயன் இருக்கு எங்களுக்கு? ஏன் இருக்கிறீங்க? சும்மா இடத்தை பிடிச்சு கொண்டு ஆதீனம் என்று சொல்லி போட்டு தலையிலையும் முடிகளையும் வளர்த்து கொண்டு தலைப்பாயம் கட்டி போட்டு இப்படி இருக்கிறதுல பயன் இல்லையா? நீங்கள் இருந்தா அதை செய்ய வேணும். அந்த இடத்துல இருந்தா அதுக்கான பணியாற்றணும். நீங்கள் அந்த பணியாற்றாட்டி அந்த இடத்துல நீங்க இருக்கிறதுல என்ன பயன் இருக்கு? நீங்கள் எங்க சிவனுடைய சமயத்தை எப்படி பாதுகாக்கிறீங்கன்றதை வந்து பார்க்க தெரியலையா? எப்படி இந்த இடத்துல தட்டி கேட்காத நீங்கள் வேற இடத்தை தட்டி கேட்கறதுக்கு காரணம் என்ன? மத அரசியல் அப்படித்தானே? இந்த கோமாளி கூத்துகள் எல்லாம் காட்டாதங்க. தட்டி கேட்கிறேன்டா நீங்கள் அனைத்தையும் தட்டி கேட்கணும். இந்த காணொளி பார்க்கிறார்கள், இந்த மீண்டும் கேட்கின்றேன், இந்த ஆதீனம் என்று இருக்கிற இந்த அப்புமார் கொஞ்சம் பேர் இருக்கணும், சரிதானே? சும்மா அந்த கண்ணை மூடிக்கொண்டு அப்பப்ப வந்து வாயை திறந்து மாரிக்கு மழை பெய்யக்குள்ள தவளை கத்துற மாதிரி கத்தி போட்டு போகிறது கொஞ்சம் அப்பு மாதிரி இருக்கணும். அவைக்கு இந்த காணொலியை அனுப்புங்கோ. இந்த காணொலியை நீங்கள் அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லாதவர்கள் அந்த பாடல் போகிற காணொலி இருக்குல்லோ, அந்த பாடல் போகிற காணொலியை தேடி பிடிச்சி அல்லது இந்த காணொலியை எடுத்து இதிலே அந்த பாடலை வந்து வெட்டி எடுத்து போட்டு இந்த ஆதீன அப்புமாருக்கு அனுப்புங்க. இவர் கேட்கட்டும். உங்களுக்கு அதை கேட்டாவது கொஞ்சமாவது மண்டைக்கு உரைக்குதா, அது கொஞ்சம் அது புரியுது, நான் நினைக்கல புரியும்னு சொல்லி அனுப்பி பாருங்க. அனுப்பி பாருங்க. ஏதாவது ஒரு பயன் இருந்துன்னு சொன்னால் நல்லம். அப்படி இல்லைன்னா இந்த ஆதீன அப்பு மேலே வந்து நீங்கள் இந்த பல்லக்கில் காவுறீங்க இருக்கிறீங்களோ, இந்த பகல் குருடுகளை பட்ட மரத்தில் வச்சு காவுவீங்கள். நீங்கள் சிந்திங்கோ, இதுகளை காவ வேணுமான்னு உங்களோட தோளத்தை தான் நீங்கள் வீணாக்குறீங்க. இறைவனை தேடுங்கப்பா. நான் பார்த்த அளவில் இறைவனை தேடுங்க. இவையில ஒரு தரம் வந்து உங்களோட சமயத்துக்கும் வந்து இதண்ட மாட்டினோம், ஒரு உதவி செய்ய மாட்டினோம், உங்களோட வழிபாட்டுக்கும் ஒரு உதவி செய்ய மாட்டோம். தங்களை தாங்கள் வளர்ப்பினம் எப்படி என்றதை நீங்கள் தான் சிந்திக்க வேணும். நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.
என்னென்றால் ஒரு இறைவனுடைய பாடலை வந்து மாற்றி படிச்சுட்டு பெரியவாண்ட அப்புக்கு அதுக்கு காப்புரிமை வேண்டியிருக்கிறாங்க. எப்படிப்பட்டவங்கன்னு பாருங்க. அந்த காணொளி போட்டால் காப்புரிமை, காரணம் என்ன, எவரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி எப்படியெல்லாம் இருக்கிறாங்க.